ஏ லட்சுமி, வீடு ரொம்ப சுத்தமா இருக்கே. சின்ன வீடா இருந்தா அழகா வச்சிருக்கம்மா. ஆமா கோமதி அக்கா, எனக்கு வீடு சுத்தமா இல்லைனா டென்ஷன் ஆயிரும் பார்த்துக்கோங்க. எப்பவும் நீட்டாக பெருக்கி தொடச்சி வச்சு விடுவேன். ஆமா லட்சுமி, அதுவும் சரிதான் பார்த்துக்க. எனக்கு வீடு சுத்தமாக வைக்க அவ்வளோ ஆசையாக இருக்கும். எங்கே என் பிள்ளைகள் விடுதுன்னு நினைக்க, இப்போதான் பெருக்கி போட்டு போவேன், அதுக்குள்ளே எதையாவது எடுத்து கீழே கொட்டி வீடே குப்பை வைக்கிறோம் பார்த்துக்க. நோட்டில் எழுதுங்கன்னு சொல்லி நோட்டும் பென்னு புக்கெல்லாம் வாங்கி கொடுத்தேன்னா ஏன் ஒன்றுத்தையும் நோட்டில் எழுதுறதே கிடையாது பார்த்துக்க. செவுத்துல போட்டு கிறுக்கு கிறுக்குன்னு கிறுக்குறது. லட்சம் கணக்கில் காசு கொடுத்து பெயிண்ட் அடிக்கணும் லட்சுமி, ஒரு 4 நாள் கூட அழகா இருக்க விட மாட்டேங்குது பார்த்துக்க. கிரையான்ஸ் எடுத்து வர வரன்னு வரையுது. ஆமா கோமதி அக்கா, பிள்ளைகள்னா அப்படிதான் இருக்கும் பார்த்துக்கோங்க. என் பிள்ளைகளும் செவுத்துலலாம் கோடு போடும் வரையும், நான் அப்பப்போ தொடச்சி எடுத்து விடுவேன்க்கா. ஓ அப்படியா லட்சுமி, என் புருஷன் பிள்ளைகள் எழுதினாதான் செவரே அழகா இருக்குன்னு சொல்லிட்டு எழுத விட்டுருவா பார்த்துக்க. அது அந்த ஆளை கடந்து விடும். உடனே வெந்நீர் வச்சு தொடங்கி கோமதிக்கா சரியாயிரும். அப்படியே கடகசம் விட்டீங்கன்னு வைங்களேன், நாள் பட அப்படியே இருந்து போயிடும். அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தொடச்சாலும் போகாதுக்கா. ஆ அப்படியே லட்சுமி, வெந்நீர் தொடச்சா போயிருமோ? சரி, அடுத்த வாட்டி வெந்நீர் தொடச்சி பார்க்கணும் பார்த்துக்க. ஆ சரி கோமதிக்கா. இக்கா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீட்டு பக்கம் வந்திருக்கியே, கொஞ்சம் காப்பி தண்ணி குடிச்சிட்டு போங்களா. ஏன் வேண்டாம் லட்சுமி, இருக்கட்டும். நானே வசந்தி வீட்டுக்கு சீட்டு பைசா கொடுக்க வந்தேன். சரி அப்படியே உன்னையே பார்த்துட்டு போயிருந்தோமா வந்தேம்மா. பரவாயில்ல இருக்கட்டும் கோமதிக்கா, இருங்களா, டக்குன்னு போய் காப்பி போட்டு வரேன். ஏன் லட்சுமி வேண்டாம் லட்சுமி இரு, சும்மா இருக்கு கோமதிக்கா, 2 நிமிஷத்துல காப்பி போட்டு எடுத்துட்டு வந்துடுவேன். ஏன் லட்சுமி வேண்டாம் இருக்கட்டு, காலையில தானே காப்பி குடிச்சிருக்கேன், அதுக்குள்ள காப்பியா? அப்படி சொல்றல கோமதிக்கா, அப்ப ஜூஸ் ஏதாவது போட்டு எடுத்து வரட்டுமா? சர்பத்து போட்டு தரவா? ஏ வேண்டாம் லட்சுமி இருக்கட்டும். இல்ல கோமதிக்கா, நம்ம வீட்டுக்கு ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கியே, கண்டிப்பா ஏதாவது சாப்பிட்டு தாங்க போனோம். இருங்கக்கா, ஜூஸு கலக்கி எடுத்துட்டு வரேன். இந்த பிள்ளை சொன்னது கேட்காம ஜூஸை கலக்க வர்றாளே.
ஏ கலக்குருவி, அப்படியே நம்மளுக்கும் ஜூஸை கலக்கி எடுத்துட்டு வா.
ஏ சின்ன பொண்ணு, எப்பமா வந்த?
நான்லாம் அப்பமே வந்துட்டேன் கோமதிக்கா. ஏ கலக்குருவி, ஏன் நின்னு வாயை பார்த்துட்டு இருக்கா? போ போய் ஜூஸை கலக்கி எடுத்துட்டு வா.
உனக்கு ஏன் ஜூஸ் தரணும் வளர்ந்த மாடு? பெரிய இவா ஜூஸை எடுத்துட்டு வா நான் ஆர்டர் போடுறேன்.
ஏ கலக்குருவி, கோமதிக்கு ஜூஸ் கலக்குறேன்னு தானே எந்திரிச்சு ஓடுனா, அப்படியே எனக்கும் சேர்த்து எடுத்துட்டு வாயேன்.
அவைய என் வீட்டுக்கு வந்திருக்க விருந்தாளி, அவளுக்கு நான் ஜூஸ் கலக்கி கொடுப்பேன். உனக்கு ஏன் தரணும் வளர்ந்த மாடு?
விருந்தாளியா? அப்ப நாங்க மட்டும் யாரு பெருச்சாலியா? நானும் உன் வீட்டுக்கு வந்திருக்க விருந்தாளி தான்.
விருந்தாளியா? வான்னு கூப்பிடவே இல்லை, அதுக்குள்ள உள்ள வந்து நிக்க. நீ விருந்தாளியா?
நம்ம கலக்குருவி வீடு தானே நினைச்சு உள்ள வந்தேன். சீக்கிரம் ஜூஸை கலக்கி எடுத்துட்டு வா, முக்கியமான விஷயம் ஒண்ணு சொல்லணும்.
வாசியில ஜூஸ் குடிக்க வந்துட்டு முக்கியமான விஷயம் முக்காத விஷயம் கதை விட்டுட்டு இருக்கா.
ஏ கலக்குருவி, மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கா பாத்துக்க.
போ போ, போய் ஜூஸை போட்டு எடுத்துட்டு வா.
கோமதிக்கு சூசு போல நினைச்சா இந்த வளர்ந்த மாதிரி அவளுக்கும் சூசு தான் கேட்கா. பாப்போம் அப்படி என்ன முக்கியமான விஷயம் சொல்றான்னு. வா சின்ன பொண்ணு, ஏமா அங்கேயே நின்னுட்டா? லட்சுமி ஜூஸ் எடுத்து வரட்டும், நீ அது வரைக்கும் இதுல உட்காரா.
கோமதிக்கான கோமதிக்கா தான். யார் வீடா இருந்தா என்ன, வந்த வீட வான்னு சொல்றது நீங்க மட்டும்தான்க்கா. இந்த கலக்குருவியை பத்தியில அவ வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். வான்னு ஒரு வார்த்தை சொல்லாம அவ பாட்டுக்குள்ள போயிட்டா.
பரவாயில்ல சின்ன பொண்ணு, எதுவும் நினைச்சுக்காதம்மா, நம்ம லட்சுமி தானே, நீ வா வந்து உட்காரு.
இந்த வாரம் கோமதிக்கா.
அப்புறம் சின்ன பொண்ணு என்ன லட்சுமி வீட்டுக்குலாம் வந்த மாதிரி இருக்கு?
அவ வீட்டுக்கு யார் வந்தா கோமதிக்கா, நான் உங்களை தானே பார்க்க வந்தேன். நீங்க இங்க இருந்தே பத்தியலா, அதான் நானும் உள்ள இருந்து உட்காந்துருக்கேன்.
ஓ அப்படியா சின்ன பொண்ணு, என்னம்மா எதுக்கு என்ன பார்க்க வந்தா?
கோமதிக்கா, பிரியாணி கடை போடலான்னு இருக்கேன்க்கா.
என்னம்மா திருதுப்புன்னு கடை போட போறேன்னு சொல்ற? பிரியாணி கடை வேறையா? வீட்லயே செஞ்சு பண்ண போறியா இல்ல கடை போட போறியாம்மா?
கோமதிக்கா, வீட்லயே செஞ்சுட்டு ஏதாவது ஒரு தள்ளு வண்டி வச்சு விற்க வேண்டியதான் கோமதிக்கா.
ஏ சின்ன பொண்ணு, ஒரு கிலோ கோழிக்கறி 250 ரூபா கிட்ட விற்கிதம்மா. பிற பிரியாணி மசாலா, அரிசி அது இது வாங்கும்போது ஒரு தொகை வந்துருமே, லாபம் கிடைக்குமா என்ன?
கோமதிக்கா, அதுக்கும் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு கோமதிக்கா. அதை மட்டும் ஃபாலோ பண்ணு வைங்களேன், நம்பர் 1 பிரியாணி கடை, சின்ன பொண்ணு பிரியாணி கடை.
பிரியாணி கடையா? பிரியாணியை பத்தி என்ன தெரியும் உனக்கு? பிரியாணி செய்யற ஆளையும் மண்டையும் பாருங்களேன்.
ஏ குள்ள குருவி, என் மண்டைக்கு என்ன? என் மண்டைக்குள்ளேயே பிரியாணி வைக்க போறேன். கொத்தமல்லியும் புதினாவையும் கிள்ளி தான் பிரியாணி செய்ய போறேன்.
அட அறிவு கிட்ட வளர்ந்த மாடி, உனக்கு பிரியாணி செய்ய தெரியுமோ? எப்படி கடை போடுவா நீ? பிரியாணிங்கிற பேர்ல கண்டதை கழுவி கிண்டி வை, 4 பேர் தின்னுட்டு செத்து போட்டு நினைக்கியோ?
பாருங்க கோமதிக்கா, கடை தான் ஆரம்பிக்க போறேன்னு சொன்னேன். அதுக்குள்ள உனக்கு செய்ய தெரியுமா? ஆ ஓ 4 பேரை கொல்ல போறியா என்னெல்லாம் கேட்க பாருங்க கோமதிக்கா.
ஏ லட்சுமி, சின்ன பொண்ணு தான் கடை திறக்க போறேன்னு சொல்றாளாமா, அதுக்குள்ள ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருப்பா பத்துக்க. என்னத்தை ஏற்பாடு பண்ணிருப்பா? பிரியாணிக்குள்ள எல்லா பொருளையும் வாங்கி வரிசையா வச்சிருப்பா. வேற எல்லாத்தையும் ஒரு ஸ்பூனாலே வாயில போட்டு அடுப்பு ஏறி உட்காருங்கம்பா. இவகிட்ட காசையும் கொடுத்து அடுப்புல ஏறி உட்காந்து வெந்துதான் போகணும் கோமதி அக்கா.
கோமதிக்கா, இவ்வளவு சும்மா இருக்க சொல்லுங்க கோமதிக்கா. நான் என்ன பண்ண போறேனே அவளுக்கு தெரியாது. அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பேசுறான்னு பாருங்க.
அப்படி என்ன பண்ண போற? கல்யாண வீட்டுல மிஞ்சி போன பிரியாணி கொண்டு போட போறியோ?
ஏ கலக்குருவி, உனக்கு மரியாதை அவ்வளவுதான் பாத்துக்க. ஒழுங்கா வாயை மூடிட்டு உட்காரு. நான் என்ன சொல்றேன்னு கேட்டுட்டு அப்புறம் பதில் பேச பாத்துக்க.
என்ன என் வீட்டுக்குள்ளே வந்து கத்திட்டு இருக்க? ஏ லட்சுமி, அவ தான் ஏதோ சொல்றேன்னு சொல்றாளாமா, பொறுமையா உட்காந்து கேளா. தேவையில்லாம நீ எதுக்கு வாய்க்கு வாய் பேசிட்டு இருக்க? ஆ ஒன்னும் அவளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வந்துருங்க கோமதிக்கா. நீங்க என்னத்தை செஞ்சு தொலைக்க கேட்க அவன் என்ன சொல்றான்னு.
கோமதிக்கா, 5 ரூபாய்க்கு பிரியாணி போடலான்னு இருக்கேன் கோமதிக்கா.
5 ரூபாய்க்கு பிரியாணியா? யாரால 5 ரூபாய்க்கு பிரியாணி போட முடியும்?
என்னால போட முடியும் கலக்குருவி.
ஏ சின்ன பொண்ணு, என்னம்மா சொல்றா, எப்படி போடுவா?
கோமதிக்கா, ரேஸ்ல எத்தனை கிலோ அரிசி போடுறாவ? இலவசமா தானக்கா தராவ. அப்புறம் ஒரு 10 ரூபாய்க்கு பிரியாணி மசாலா, அப்புறம் இந்த பட்டை ஐட்டம், கொஞ்சம் என்ன வாங்கணும் அவ்வளோதானக்கா. என்ன கூட ரேஷன் கடையிலும் கிடைக்கும் பார்த்துக்கோங்க.
பிரியாணினா கறியை வாங்கி போடணுமே, அதுக்கு என்ன பண்ணுவா?
5 ரூபா பிரியாணிக்கு கறி வாங்கி போட முடியுமா கலக்குருவி? அதுக்கும் ஒரு வழி இருக்கு. இப்போ கோழி கடைக்கிட்ட போனோன்னு ஐயா, இந்த கோழி குடலு அப்படின்னு அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேஸ்டாலி தூர போடுவோம் பார்த்துக்க. சில பேர் நாய்க்கு வாங்கிட்டு போவாவே. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதை வாங்கிட்டு வந்துருவோம்.
ஆ, குப்பையில போடுறத வாங்கிட்டு வந்து பொரியல் வச்சு தின்னு.
பொரியெல்லாம் ஒன்றும் வைக்க வேண்டாம் கலக்குருவி, சொல்றதை கேளு முத. அதை மிக்சியில போட்டு அரைச்சி இந்த இஞ்சி பூண்டு பியாஸ்டி எடுக்கும்லக்கா, அதே மாதிரி எடுத்து வச்சிருவோம்.
ஏ சின்ன பொண்ணு, இஞ்சி பூண்டு பியாஸ்ட் மாதிரி கோழி குடல்ல பியாஸ்டா?
அட ஆமா கோமதிக்கா, அதுதான் நம்ம பிரியாணியோட மூல பொருளே.
சின்ன பொண்ணு, இதெல்லாம் வச்சுட்டு எப்படிமா பிரியாணி செய்ய போறா?
கேளுங்க கோமதிக்கா, எப்பவும் போல பிரியாணி செய்யணுக்கா. அண்டா எடுத்து வச்சு நெய்யை ஊற்றி பட்டை அதெல்லாம் போடுங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு கறி போட வேண்டிய நேரத்துக்கு வரும்போது இந்த குடல் பேஸ்ட் இருக்குலாக்கா, எடுத்து உள்ள கொட்டிடுவோம். அப்புறம் அரிசிலாம் கொட்டிட்டு தண்ணி தேவையான ஊற்றி உப்பு போட்டு தம்ம வச்சு எடுத்தோம்னா சூப்பரான பிரியாணி ரெடிக்கா. கறி துண்டு போட்டால் கூட சிக்கனோட ஃப்ளேவர் கொஞ்சமாக தான் இறங்கும். இப்படி அரைச்சி சொத்தோண்டு போட்டாலும் அம்சமாக இருக்கும் கோமதிக்கா.
ஆமா, பிரியாணி வாங்குறவன் பீஸ் எங்கன்னு கேப்பான், என்ன சொல்லுவா?
பீஸு கேட்டால் 4 பொரிச்ச கறி கொடுத்து சமாளிக்க வேண்டியதுதான். அப்புறம் இன்னும் ஒரு ஸ்பெஷல் ஐடியா வேற இருக்கு.
சொல்லு, அந்த கரும்பு பிடிச்ச ஐடியா என்னன்னு கேட்டு தொலைகிறேன்.
ஏமாமா நீ ரொம்ப அழுத்துக்காதே கோமதிக்கா. சில பேர் இந்த பிரியாணிக்கு தேங்காய் பால் ஊத்துறா, உங்களுக்கு தெரியுமாக்கா?
ஏ சின்ன பொண்ணு, ஆமாமா, சில பேர் எல்லா பிரியாணிக்கும் தேங்காய் பால் ஊத்துறவ பத்துக்க.
ஆமா கோமதிக்கா, அதான் நம்ம பிரியாணி செஞ்சோம்னு வைங்களா, அதுல தேங்காய் பால் ஊற்ற கூடாது பார்த்துக்கோங்க. தேங்காய் என்ன விலை விற்க தெரியுமா? 2 இளநியை வாங்கி உள்ள ஊற்றி விடணும்.
இளநீ ஊத்த போறியா?
அட ஆமா கலக்குருவி, இளநியை ஊற்றி விடணும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட சிக்கன் கறியும் அரைச்சி போடணும்னு பார்த்துக்க. யாராவது கேட்டான்னு ஐயா இளநீ பிரியாணின்னு சொல்லி பீத்த வேண்டியதுதான். வித்தியாசமா இருக்கிறதுனால நிறைய பேர் வாங்கிட்டு போவாவே. நம்மளுக்கும் செஞ்ச பிரியாணி எல்லாம் வித்து போவோம். எல்லாம் இலவசமா கிடைக்கிற பொருளை பண்றதுனால கிடைக்கிறது எல்லாமே லாபம் தான்.
ஆமா, இந்த இத்து போன பிரியாணி தின்னுட்டு எவனா செத்து போனா நீ ஜெயிலுக்கு போவா, அதுவும் லாபமா தான் இருக்கும். நானும் கோமதிக்கும் நிம்மதியா இருக்கலாம்.
என்ன விட்டுட்டு நிம்மதியா இருக்கலாம்னு நினைக்காத கலக்குருவி, நான் பரலோகம் போனாலும் உன் கூடயே தான் இருப்பேன்.
<laughs> ஏ சின்ன பொண்ணு, சும்மா சண்டை போடாதம்மா. நீ சொன்ன பிரியாணி ஐடியாவும் நல்லா தான் இருக்கு சின்ன பொண்ணு, செஞ்சு பாருமா.
இன்னும் கோமதிக்கா இப்படி தனியா செஞ்சு பாரு. நீ நம்மளுக்கு இந்த அண்டால எவ்வளவு அரிசி போடணும்னு தெரியாது, எப்படி கிள்ளணும்னு தெரியாது. நான் எங்கக்கா பிரியாணி செஞ்சு வித்துக்கிடுவேன்? நீங்க ரெண்டு பேரும் துணைக்கு வாங்கக்கா. நீங்க பிரியாணி எப்படி செய்யணும்னு சொல்லுங்க. அவ காய்கறியை வெட்டி தருவா, நான் எல்லா பிரியாணியும் வித்து போடுறேன்க்கா.
அதான் நான் பார்த்தேன், ஒத்துல எங்க வியாபாரம் பண்ணுவா, குண்டக்கா மண்டக்கு ஏதாவது யோசிச்சு வந்துட்டு எதையாவது பேசுறது, அப்புறம் வாங்க வாங்க நீங்க ரெண்டு பேரையும் கூட்டு போய் கடையில உட்கார வைக்கிறது. அங்க கடைக்கு போனா ஒரு பொருளும் உட்காது, நீ உட்கார்ந்து மொச்சு கிடக்க அதை விரட்ட வேண்டியதுதான். இதே தானே வழக்கமா இருக்கு நம்மளுக்கு.
ஏ கலக்குருவி, இது அந்த மற்ற தொழில் மாதிரி இருக்காது பாத்துக்க. கண்டிப்பா நல்லபடியா போவோம்.
எப்படி சொல்ற? சுவாசம் ஏதாவது பார்த்துருந்தியோ?
ஆமா ஆமா, சுத்தியல் தோசையும் பாத்துட்டு இருந்திருக்கேன். அதெல்லாம் நல்லா தான் போகும். நீ எஞ்சி வா.
லட்சுமி வா லட்சுமி போவோம். சும்மா எங்கனக்குள்ள உட்காந்து கதை விடுறதுக்கு சின்ன பொண்ணு சொன்ன மாதிரி கடையாத ஆரம்பிப்போம். வியாபாரம் நடந்தா லாபம், சரியா போதாட்டி நஷ்டம் பெருசா வராதலாமா? ஆமா கோமதிக்கா, அந்த ஒரு விஷயத்துல தான் இந்த வளர்ந்த மாதிரி பாராட்டலாம். மற்றபடி பிரியாணி ஐடியாலாம் ரொம்ப மோசம்தான்.
ஓஹோ, எங்க ஐடியா மோசம். அப்ப நீனாவது ஒரு ஐடியா சொல்ல, அதையாவது செஞ்சு பார்த்து அம்பானிக்கு சம்மந்தி ஆக முடியுமான்னு பாக்குறேன்.
ஆசையை பாருங்க வளர்ந்த மாடுக்கு அம்பானிக்கு சம்மந்தி ஆகணுமா? முதல்ல உலக கடையை வைக்க பாரு. சம்மந்தி ஆமா சம்மந்தி. ஐயோ வளர்ந்த மாடு என்ன பண்ணி வச்சிருக்கா?
ஏன் கலக்குருவி என்னாச்சு? கடை நல்லா தானே இருக்கு பாக்க.
ஏன் மாடு மாடு பிரியாணி கடை மாதிரியா இருக்கு. அவ்வளவு இளநீ தொங்க விட்டுருக்கா, இளநீ கடை மாதிரிலாம் இருக்கு.
ஏன் அறிவு கட்ட கலக்குருவி, இளநீ தொங்க விட்டா தானே பிரியாணி கடையில ஏன் இளநீ இருக்குன்னு எல்லாரும் யோசிப்பாவ. அப்பதான் நம்ம பிரியாணி ஃபேமஸ் ஆகும்.
என்னத்த பியாமசோ, எவனாவது பிரியாணியில இளநியை ஊத்துவானா?
நம்ம ஊத்த கலக்குருவி வித்தியாசமாவும் இருக்கும் சுவையாவும் இருக்கும் பாரு. இப்ப நம்ம கடையில எப்படி கூட்டம் அல்ல போகுதுன்னு பாரு பாத்துக்க. வாங்கம்மா வாங்க, எங்கும் கண்டிராத வித்தியாசமான சுவையில் ஒரு முறை சாப்பிட்டு பார்த்தால் நாக்கில் நடனமாடும் அருமையான சுவை, மனதிற்கு நிறைவான நாவிற்கு சுவையான இனிமையான பிரியாணி எங்கள் பிரியாணி. யாருமே கேள்விப்பட்டிருக்காத வித்தியாசமான பிரியாணி.
ஆமா, கோழி அரைச்சி பேஸ்ட் பண்ணி பண்ணிருக்க பிரியாணி.
அருமையான இளநீர் பிரியாணி. இளநீர் அல்வா சாப்பிட்டிருப்பீங்க, பாயசம் சாப்பிட்டிருக்கீங்க, எப்பயாச்சும் இளநீர்ல பிரியாணி சாப்பிட்டிருக்கீங்களா? நம்ம ஊர்ல நம்ம கடையில அருமையான இளநீர் பிரியாணி, உங்கள் நாவிற்கும் மனதிற்கும் நிறைவான இளநீர் பிரியாணி.
ஆ, இலையில பிரியாணியா? என்னது இது? இவ பைத்தியம் மாதிரி வளரிட்டு இருக்கா. இதையும் கேட்டு கூட்டம் வந்து நிக்குதே.
வாங்கம்மா, மனதிற்கு நிறைவான இளநீர் பிரியாணி சாப்பிட நம்ம பிரியாணி கடைக்கு வாங்க.
ஆமா, நம்மளும் இளநீ பிரியாணி தும்போம். ஏங்க சாப்பிட்டு நம்ம பிள்ளைகளுக்கு வாங்கிட்டு போவாங்க. ஆ சரிம்மா, வாங்கிட்டு போவோம். ஏக்கா எங்களுக்கு 2 பிளேட் பிரியாணி தாங்கக்கா.
ஐயோ, ஃபர்ஸ்ட் கஸ்டமர் வந்துட்டாங்களே, நான் இப்ப என்ன பண்ணுவேன்? ஏ கலக்குருவி ஏன் பார்த்துட்டே நிக்கா? உள்ள போ, போய் பிரியாணி எடுத்து வந்து எல்லாருக்கும் கொடு.
ஆ இந்த பாரு வளர்ந்த மாடு. ஏங்க பிரியாணி ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. ஆமாம்மா, இளநீல செஞ்சிருக்காவளா, அதான் நல்லா இருக்குமா.
ஏ கலக்குருவி கேட்டியா, நம்ம பிரியாணி நல்லா இருக்கான்.
நல்லா இருந்தா சரிதான் வளர்ந்த மாடு. சீக்கிரம் வியாபாரத்தை முடி வீட்டுக்கு போவோம்.
இப்போதான் ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்குள்ள முடியும் நொடின்ட்டு வேலையை பருப்போம்.
ஏங்க இளநீ ஊத்துனதுனால பிரியாணி ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு. நல்லா இருக்கிற மாதிரி இருக்குங்க, ஆனா திங்க முடியலையே. நல்லா இருக்கலாமா, சாப்பிடு, பிள்ளைகளுக்கு வாங்கிட்டு போவோம். இல்லைங்க என்னால சாப்பிட முடியல. சரி இருமா, பார்சல் வாங்கிட்டு போயிருவோம். ஏக்கா இந்த பிரியாணி பார்சல் பண்ணி தாங்கக்கா.
கண்டிப்பா பண்ணி தரேன்க்கா, வாங்கிட்டு போங்க.
ஏன் வளர்ந்த மாடு நல்லா தான் இருக்கும் யோசனை. பிரியாணி நல்லா வித்துடுச்சே.
ஆமா கலக்குருவி, என்னோட யோசனை எப்பவும் சரியாதான் இருக்கும் பாத்துக்க.
சரி சரி, நாளைக்கு என்ன கடை போடலான்னு பாரு. இல்லைன்னா இந்த பிரியாணி கடையை போட்டுருவோம்.
இளநீ பிரியாணி கடை தான் போடணும் கலக்குருவி, இதுலதான் செலவும் கம்மி லாபமும் ரொம்ப அதிகம்.
சரி அப்போ இந்த கடையை போட்டுருவோம். சீக்கிரம் கடையை மூடிட்டு வா, கோமதிக்கா கிட்ட போய் இதெல்லாம் சொல்லணும்ல.
ஆ இரு வாரி கலக்குருவி போவோம்.
யாரும்மா இந்த கடையோட ஓனரு?
ஐயோ போலீஸ் வேற வந்திருக்காவளே.
சொல்லுங்கம்மா, கேட்டுக்கிட்டே இருக்கேன்ல. யார் இந்த கடையோட ஓனரு?
அது நாங்க ரெண்டு.
சார் சார் இவங்க தான் சார் எங்க ஓனரு, எங்க மொல்லாளி.
என்னது களைக்குருவி திடீர்னு காலை வாரால?
ஓ, இவங்க தான் முதலாளியா? அப்ப இந்த பிரியாணி எல்லாம் பண்றது யாருமா?
சார், அதுவும் எங்க முதலாளி தான் சார்.
இந்த பிரியாணில இளநீ ஊத்துறது யாரு?
எல்லாமே எங்க முதலாளி தான் சார்.
ஓ அப்படியா? அப்ப நீ தள்ளி போமா, நான் உங்க முதலாளிகிட்ட எல்லாத்தையும் பேசிக்கிறேன்.
முதலாளி சார் உங்ககிட்ட ஏதோ பேசணுமா, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க. எனக்கு வீட்டுல வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
போலீஸை பார்த்து இந்த களைக்குருவி காலை வாரி விட்டு ஓடிட்டாளே. அச்சோ, நான் இப்ப என்ன பண்ணுவேன் கடவுளே?
ஏம்மா, இந்த பிரியாணி கடை உன்னோடதா?
ஆமாங்க சார்.
ஏம்மா, கடை போட்டா சுத்தமா சாப்பாடு செய்ய மாட்டீங்களா? எதனாலும் சாப்பாட்டுல ஊத்தி கொடுத்துறது. இளநியை ஊத்தி உன்னை யாருமே பிரியாணி பண்ண சொன்னது?
சார், புதுமையா இருக்கும்னு நினைச்சு செஞ்சேன் சார்.
என்னத்த புதுமையோ? உன் பிரியாணி திட்டு அங்க எல்லாருக்கும் வாயால வைத்தால எடுத்து கிடக்கு.
சார், எனக்கு அதுக்கு என்ன சம்மந்தமும் கிடையாது சார்.
நீதாம்மா இந்த கடையோட முதலாளி. இந்த பிரியாணியை நீ தான் பண்ற. பிற சம்மந்தம்னு சொன்னா என்ன அர்த்தம்? பல பேரை கொலை முயற்சி பண்ணிருக்கா. எல்லாரும் உன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காவ. அதனால நாங்க உங்களை அரெஸ்ட் பண்றோம். வண்டியில ஏறுமா, போலீஸ் ஸ்டேஷன் போனோம்.
ஐயோ, வித்தியாசமா பிரியாணி செய்யலாம் நினைச்சு இப்படி நானே பிரச்சனையில மாட்டிக்கிட்டேனே.